இந்த பெயில் வாங்குற வரலுமோ இந்த கோர்ட்டு கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் பதில் சொல்கிற வரல தான். அதனால் விஜயோட அரசியலே முடிஞ்சு போகுது, விஜய் வந்து இதற்கப்புறமா ஏஞ்சி முடியும் அப்படி சொல்லலை. இது வந்து ஒரு செட்பேக், பெரிய செட்பேக், ஆனால் டெம்பரரி செட்பேக். பொதுமக்களை பொறுத்தவரையிலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த தலைவர் வந்து அவங்களை சரி செஞ்சு வச்சுருவாங்க. அவங்க வந்து அதை கண்மூடித்தனமாக நம்புவாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற சராசரி திமுக காரர்களையோ இல்லை திமுக உதயசூரியன் ஓட்டு போட்டவங்ககிட்டே போய் பாருங்கள், நீங்கள் கேட்டிங்கன்னா அவரை மாதிரி ஒரு த முதலமைச்சர் பார்க்கவே முடியாது. என்ன ஸ்டேட்ஸ்மேன் தெரியுமா, விஜய் இன்னும் வரலும் கைது பண்ணாமல் இருக்கார் பாரு, எவ்வளோ பெரிய பொலிட்டிக்கல் தியரி தெரியுமான்னு. நான் அதை வந்து ஸ்ட்ரைட்டாக பயம் அப்படின்ட்டு போயிடுவேன். அதிமுக தொண்டர்களோ இல்லை எம்ஜிஆரோட ரசிகர்களோ போனால் சாப்பிடலாம். பனையூருக்கு போயிட்டு எத்தனை பேர் டெய்லி சாப்பிட்ற மாதிரி நீங்கள் எதனா புகைப்படம் பார்த்து மேபி ஒரு பத்து பேருக்கு போடுறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை தவெகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்தா இரநூறு சீட்டுக்கு மேலே ஜெயிப்பாங்க. ஒரு டேஞ்சர் தெரியாமல் நீங்கள் வந்து நெருப்போட விளையாடிட்டு, அப்போ அந்த நெருப்போட விளையாடினுடைய அந்த பாதிப்பு இன்னைக்கு வந்து இன்னைக்கு உங்களை வீட்டில் வந்து முடக்கி விட்டுச்சு. இன்னைக்கு அந்த எந்த தொண்டர் படதியை வச்சு எந்த ரசிகர் கூட்ட பட்டாளத்தை வைத்து விஜய் வந்து எல்லா அரசியல் தலைவர்களும் திக்குமுக்காட வைத்தாரோ அதே ஆயுதம் இன்னைக்கு என்ன பண்ணிருச்சுன்னா விஜயையே அடித்து விஜயை வந்து இன்னைக்கு ஒரு ஒரு ரூமுக்குள்ளே ஒரு வீட்டுக்குள்ளே உட்கார வைத்து விட்டார்.
சார் வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம்.
சார், இப்போ நம்ம கரூர் விவகாரம் பற்றி பார்க்கும்பொழுது ஹைகோர்ட்லேயும் வந்து அரசு தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க, தண்ணி குடிக்காததால டீஹைட்ரேட் ஆனதால் வந்து நிறைய உயிர்கள் போயிருக்குன்றது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்ததாக கூட சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு கூட்டத்தை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல அப்படிங்கிற குற்றச்சாட்டு எல்லா இடத்துல இருந்தும் வந்திருந்தது. தமிழகத்துடைய பாப்புலரான தலைவர்கள் இந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணாங்க?
ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்கீங்க, அதுக்கு நிறைய விளக்கங்கள் நீண்ட ஒரு ஒரு பதிலாக வரும். இது என்ன பார்த்தீங்கன்னா, ஐயா காமராஜர் வந்து கூட்டத்தை விரும்பாதவர். அதாவது என்னென்னா, ஒரு கரண்ட்டு கம்பத்தில் யாருன்னா ஏறி இந்த சீரியல் பல்பு போட்டிருந்தா, அப்போ நெல்லை கண்ணன் வந்துட்டு மாவட்ட தலைவராக இருந்திருக்கிற காலகட்டத்தில், தென்காசி திருநெல்வேலிலாம் ஒரே மாவட்டமாக இருந்த பொழுது யார் நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணதுன்னா அவர் கூப்பிட்டு சத்தம் போடுவார், நீ பாட்டுன்னு மேலே இருந்து லைட்டை போடுவேன், அங்கேருந்து விழுந்து செத்தினா உங்கள் அப்பா அம்மாவுக்கு யாரா பதில் சொல்கிறது, என்னடா வேலை இது அப்படின்ற மாதிரி, முட்டா பையனை நீ நல்லா இருக்கணுன்ட்டு தானே நான் கஷ்டப்படுறேன், நீ செத்து போயிட்டா யார் பதில் சொல்கிறதுன்ற மாதிரி அது ஒரு ஒரு தலைமை. ஐயா காமராஜர் கூட்டத்தை விரும்பாத தலைவர். அதே வந்து நீங்கள் ஐயா எம்ஜிஆர் எடுத்தீங்கன்னா கூட்டம் தான் அவரோட ஆக்சிஜனு, கூட்டத்தை வைத்து தான் அவரோட அரசியல் பயணம் என்பது தொடரும். இதே கலைஞர் அவர்கள் பார்த்திங்கன்னா அது எழுத்து வடிவாகவும் இருக்கும், கூட்டத்தை கூட்டுற ஒரு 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 பாதையாகவும் இருக்கும், ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். அதுமாதிரி ஜெயலலிதா பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா கூட்டம் என்பது கடைசி நேரத்தில் தான். அடிக்கடி இந்த கூட்டத்தை கூட்டி பிரச்சாரம் போடுறது, இந்த திருமணம், அது ஒரு பொதுக்கூட்டம் போடுறது, அதெல்லாம் இருக்காது. இந்த தேர்தல் ஆறு மாதம் நேரத்தில் வந்து புடி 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 புடின்னு பிடிப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு பாணி. இந்த கூட்டத்து மீது அதீத பாசம், ஒரு அந்த கூட்டத்தை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற அந்த எண்ணோட்டம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எம்ஜிஆர் அவர்களையும் கலைஞர் அவர்களையும் ஒப்பீடு பண்ணலாம். உதாரணத்துக்கு சொன்னோன்னா எம்ஜிஆர் அவர்களோட அந்த அந்த பண்பு, அதாவது அந்த உணவு உபசரிப்பு, அந்த பண்பு தான் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் நிறைய நேரத்தில் வந்துட்டு அவங்களோட அந்த பொதுக்குழுலாம் போட்டால் நான்வெஜ்லேயே நாலஞ்சு வகை வைப்பாங்க. சமீபத்தில் மதுரையில் கூட அதிகமாக செஞ்சு குப்பையில் கொட்டுறது தான் வரலாறு, பத்தாமல் போன மாதிரி கிடையாது. அப்போ அது எங்கேருந்து வருதுன்னா அவங்க தலைவர்கிட்ட இருந்து அவங்க அவங்க சொல்லி, இப்போ நம்ம நம்ம ஒரு கூட்டம் போடுறோம், நம்ம பொதுமக்களை கூட்டுறோன்னா நம்ம இப்படி தான் பண்ணணும் அப்படின்ற அந்த சிஸ்டம் அது அவர்கள். விஜயகாந்த் வந்து அதில் வந்து எல்லளவும் குறையாமல் அதே மாதிரி அவர் பார்த்துக்கிட்டாரு. இன்னொன்று என்னென்னா விஜயகாந்த் அவர்களை பொறுத்தவரைக்கும் பத்திரமா வீடு போய் சேருங்க, எல்லாம் வந்து தனித்தனியாக போங்க, கும்பலாக போவாதீங்க அப்படின்வாங்க. அதே மாதிரி கூட்டத்தில் ஒரு சில நேரத்துலலாம் வந்து எம்ஜிஆர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, தனிமையில் பேசணும், ஆண்கள்லாம் இருங்க, பெண்கள்லாம் வந்து முன்னாடி கிளம்பிடுங்க அப்படின்ற மாதிரி. அண்ணா அண்ணா காலத்தில், எம்ஜிஆர் காலத்தில், கலைஞர் காலத்துலலாம் பெண்கள் கூட்டத்துக்கு அதிகமாக வந்துட்டா அந்த பெண்களை எப்படி முன்னாடியே அனுப்பிடுறது அப்படின்றதுல ஒரு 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 திடீர்னு எதனா வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு பிரேக் விட்டு களைய வைப்பாங்க. களைய வச்சுட்டு அவங்க வந்துட்டாங்க போனோம். அதே ஐயா காமராஜர் கேட்டிங்கன்னா, டவுனுக்குள்ளே யா யாரில் கூட்டம் போட்டது, யாரை கேட்டல டவுனுக்குள்ளே போட்டிங்க அப்படின்னாங்க. இல்லை ஐயா கூட்டம் வருது அப்படி. அந்த கூட்டத்துக்கெல்லாம் அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, உண்மை பேசுகிறது, நாணயம் பேசுகிறது, நம்பிக்கை பேசுகிறது, வாங்க அப்படின்னு போட்டு காமராஜ் பேசுகிறாருன்ற மாதிரிலாம் போஸ்டர் போடுவாங்க. அது விஜயகாந்த் வரலும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதா பொறுத்தவரையிலும் எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது டைல்யூட் ஆகுது. அதாவது ஹெலிகாப்டர்லேருந்து டாட்டா காட்டுறது, அதுக்கப்புறம் அந்த வண்டிக்கு பின்னாடி ஓடுறது, அந்த இது. கலைஞர் அவர்களை பொறுத்தவரையிலும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கருத்து, கலைஞரோட அந்த கூட்டம் என்பது என்னென்னா, அந்த கூட்டத்தை போய் பொதுமக்கள் வராங்களோ இல்லையோ கண்டிப்பாக திமுககாரர்கள் இரநூறு பர்சன்ட் போயிடுவாங்க. என்னன்னா அவர் எப்படி பேசினார், என்ன பாயிண்ட்டு சொன்னார், என்ன கருத்து சொன்னார், இதை வந்து அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்குவாங்க. இப்போ ஜெகத் ரட்சகன்லாம் வந்து நிறைய நேரத்தில் பேசும்போது சொல்லுவார், தலைவரோட அந்த சொல்லாடல், அதனுடைய அந்த புரிதல் அப்படின்னு. அப்போ அதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா கூட ஒரு விஷயம் சொல்லுவார், மேயர் வந்து பொறுப்பல்ல, அது பதவி, அதாவது பதவி அல்ல பொறுப்பு, அது வந்து பதவி வந்துடுச்சுன்னு நம்ம வந்து இருக்கக்கூடாது, பொறுப்பாக பத்திரமா பார்த்துக்கணும்னு. இதை வந்து மாசுக்கும் சொல்லியிருக்காரு, இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் கலைஞர் சொல்லியிருப்பார். இதை எங்கே வச்சு சொல்கிறாருன்னா, கூட்டம் நிறைய கூடி இருக்கிற இடத்துல சொல்லுவாங்க. இதை தமிழக அரசியல் பொதுக்கூட்டத்திலேயோ இல்லை பிரச்சார கூட்டத்திலேயோ ஒரு தள்ளுமுள்ளு சம்பவம் உயிர் பலின்றது இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு வந்து அந்த அதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடத்துல யாரும் ஆள் இல்லை. ஒரு ஒரு இருபதாயிரம் பேர் சுற்று வராங்க, அதுவும் உங்களை பார்க்கக்கூடிய இருபதாயிரம் பேர் ரசிகர்கள் கூட்டம் அதிகம், தொண்டர்கள் எண்ணிக்கை கம்மியாகவும் ரசிகர்கள் அதிகமாக இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் தள்ளிடக்கூடாது அப்படின்ற அந்த புரிதல் இல்லாமல் தவறு பண்ணிட்டாங்க. அது தவறுன்றதை தாண்டி இது ஃபஸ்ட்டு வாட்டி கிடையாது, ரெண்டாவது வாட்டி கிடையாது, ஏழு வாட்டி அப்போ ஏழாவது கூட்டம் தான் கரூர் கூட்டம்னு நினைக்கிறேன். அப்போது இவ்வளோ நாள் கழிச்சு நீங்கள் பண்ணுறீங்கன்னா அதனுடைய டேஞ்சர் தெரியாமல் நீங்கள் வந்து நெருப்போட விளையாடி இருக்கீங்க. அப்போ அந்த நெருப்போட விளையாடினுடைய அந்த பாதிப்பு இன்றைக்கி வந்து இன்றைக்கி உங்களை வீட்டில் வந்து முடக்கி விட்டுச்சு. இன்றைக்கி அந்த எந்த தொண்டர் படதியை வச்சு எந்த ரசிகர் கூட்ட பட்டாளத்தை வைத்து விஜய் வந்து எல்லா அரசியல் தலைவர்களும் திக்குமுக்காட வைத்தாரோ அதே ஆயுதம் இன்றைக்கி என்ன பண்ணிருச்சுன்னா விஜயையே அடித்து விஜயை வந்து இன்றைக்கி ஒரு ஒரு ரூமுக்குள்ளே ஒரு வீட்டுக்குள்ளே உட்கார வைத்து விட்டது. இப்போ இதுலேருந்து விஜய் வர்றதுன்றது அவ்வளவு எளிது கிடையாது. அப்படி வந்தாலும் வந்து விஜய் அவர்கள் அந்த குற்றச்சாட்டு இருக்குல்ல, நாற்பது பேரோட நாற்பத்தி ரெண்டு பேரோட உயிருக்கு உண்டான கேள்விக்கு இட பதில், அதாவது விஜய் தான் குற்றச்சாட்டின்னு இல்லை, ஆனால் அந்த கேள்வி வரும் இல்லையா, விஜய் நீ என்னப்பா பண்ண, உன்னோட தொண்டனை நீ பார்த்துக்கலையே, உன் தவெக.
சார் நீங்க சொல்றீங்க இந்த குற்றச்சாட்டெல்லாம் வந்து பத்திரிகையாளர்களும் கொஞ்சம் சிந்திக்க தெரிஞ்சவங்க இப்படி இருக்கிறவங்க வைக்கிறாங்களே தவிர, இப்பவும் வந்து கரூர்ல அங்க இருக்கிற மக்கள் பாதிக்கப்பட்டவங்க யாருமே வந்து விஜயை குத்தம் சொன்ன மாதிரியோ, அண்ட் நம்ம பொதுவா சொல்ற அந்த இளைஞர் பட்டாளம் வந்து இன்னமும் வந்து விஜய் கிட்ட ஏதாவது தவறுகள் இந்த சம்பவத்துல இருக்கா அப்படிங்கிறத பரிசீலனை பண்ணக்கூடிய மனநிலையிலயோ இல்லை அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு தெரியுது.
இல்லை, நீங்கள் இப்போ நிறைய அளவு ஒரு கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் இயல்பான ஒரு விஷயம் இப்போ கேள்வி கேட்டீங்க, நீங்கள் சொன்னது நூறு பர்சன்ட் உண்மை. அதாவது பொதுவாக வந்து விஜய் வந்து ஒரு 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 நல்லவர், ஒரு நடிகர், அவர் யாருக்கு எந்த பாதிப்பு இருந்தாலும் காப்பாற்றக்கூடிய ஒரு ஹீரோ. இப்படியே இருபது இருபத்தஞ்சி வருஷம் பார்த்து பழக்கம் ஆகிப்போச்சு. அவங்கள போய் திடீர்னு மாறினா மாற மாட்டாங்க. நாளைக்கு விஜய் உண்மையிலே தப்பு பண்ணியிருந்தா கூட அவங்க ஏற்றுக்கிற மனநிலையில இல்லை, மாற போகிறதும் கிடையாது. பொதுமக்களை பொறுத்தவரையிலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த தலைவர் வந்து அவங்கள சரி செஞ்சு வச்சுருவாங்க. அவங்க வந்து அதை கண்மூடித்தனமாக நம்புவாங்க. முதல்வர் தான் இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் தான் வந்து சிறந்த முதலமைச்சர், இந்திய திருநாட்டிலே நம்புறவங்க இருக்கிறாங்க. அப்போ எனக்கு என்ன கேள்வி வரும்னா, அப்போ ஐயா அறிஞர் அண்ணாவோட ஆட்சி காலம் எப்படி, ஐயா காமராஜரோட ஆட்சி அப்படின்றது என்னோட வாதம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற சராசரி திமுக காரர்களையோ இல்லை திமுக உதயசூரியன் ஓட்டு போட்டவங்க கிட்டே போய் பாருங்க, நீங்கள் கேட்டிங்கன்னா அவரை மாதிரி ஒரு த முதலமைச்சர் பார்க்கவே முடியாது. என்ன ஸ்டேட்ஸ்மேன் தெரியுமா, விஜய் இன்னும் வரலும் கைது பண்ணாமல் இருக்கார் பாரு, எவ்வளோ பெரிய பொலிட்டிக்கல் தியரி தெரியுமான்னு. நான் அதை வந்து ஸ்ட்ரைட்டாக பயம் அப்படின்ட்டு போயிடுவேன். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அது ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. அப்போ இந்த விளக்கம் கொடுக்குறவங்க அந்த உண்மையை வந்து அப்படியே பார்க்காம அந்த டீட்டெயிலாக அதுக்குள்ளே போய் பார்க்காதவங்க எப்பயுமே இருப்பாங்க. அவங்க மெஜாரிட்டியாக கூட இருப்பாங்க. இந்த நுனி அரசியல் எல்லாம் புரிந்து விட்டாலோ இல்லை இவர்களுடைய முகத்திரைக்கு பின்னாடி அவர்கள் முகம் என்னன்றது அவங்களுக்கு தெரியாது. அதை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கவும் விருப்பம் இல்லை. இந்த நொடி வரலாம் விஜய் அண்ணா நல்லவர், போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல, கொடுத்துருந்தா இது நடந்திருக்காது. இதுதான் அவங்க பேசுகிறாங்க, இதை தான் அவங்க பேச போகிறாங்க. நம்ம நம்ம வந்து அது அதை நான் ஏற்றுக்கிறேன், அதில் எனக்கு மறித்து பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் நடந்ததுக்கு காரணம் இவர்கிட்டயும் இருக்குது இல்லையா? இவர் ஏழு மணி நேரம் லேட்டாக போவார், பத்து மணி நேரம் லேட்டாக போவார், இவர் அதுக்கு பொறுப்பேற்றுக்க மாட்டார், ஒரு வருத்தம் கூட தெரிவிக்க மாட்டார். இப்போ ஒரு பத்திரிக்கையாரனா என்னோட வேலையை நான் செய்யணும் இல்லையா?
செய்கிறோம் சார். ஆனால் பாமரர்கள் மத்தியில வந்து இது எதுவுமே எடுபடலை. ஒரு ஆட்டோ டிரைவரோ இல்லை ஒரு ஜூஸ் விற்கிறவங்களோ இல்லை வேலை செய்கிறவங்களோ அவங்க கிட்ட பேசும்பொழுது ரொம்ப தெளிவா வந்து அவங்க வேற நரேட்டிவை தான் நம்ம முன்னாடி வைக்கிறத நான் நிறைய பேசி பார்த்ததால சொல்றேன்.
இல்லை, நான் தான் சொன்னாங்களே, இப்போ ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை செய்தியை விட ஒரு ஒரு தவறான செய்தியோ ஒரு வதந்தியோ வேகமாக செல்லும். சரி, நம்ம வந்து சொல்ல வேண்டியது நம்ம வேலை.
அதில் எது தேவைன்றது முடிவு பண்ணுறது மக்கள் தான், இறுதி எஜமானர்கள் அவங்க தான். மேபி பெரும்பான்மையினர் வந்து அப்படி நினச்சாலும் நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, ஒரு காலத்தில் விஜய் வந்து யாருமே விமர்சனம் பண்ணல. ஒரு காலத்தில் வந்து விஜய் வந்து நூறு பர்சன்ட் வந்து அப்பழுக்கப்பட்டவர். ஏன்னா அவர் அரசியலுக்கு வந்து சம்பாதிக்கல, அரசியலுக்கு இப்போ தான் வராரு. ஒரு ஒரு குடும்ப அரசியல் பண்ணலை, ஊழல்வாதி குற்றச்சாட்டு எதுவுமே கிடையாது. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட்ல இருந்தவரில் இன்னைக்கு கொஞ்சம் பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்களா, மேபி ஒரு இருபது சதவீதம் முப்பது சதவீதம். அது வந்து அவரோட அந்த நடத்தையினால தான்ன்றது நான் புரிஞ்சுக்கிறேன். அங்கே அப்போ ஊடகம் வந்து தங்கள் வேலையை செய்திருக்கு. ஒரு நீங்கள் எதுக்கு வந்து இப்போ இப்போ வந்து ஒரு ஒரு சேனல் பிளாக் பண்ணுறாங்க, எதற்கு கைது செய்கிறாங்க? அரசாங்கத்துக்கு பயம், இது எங்கே நமக்கு நெக நெகட்டிவாக போயிடுமோ அப்படின்றது. அப்போ அந்த இடத்துல வந்து அது கரெக்டு தானே. புரட்டு பேசுறது, உண்மைக்கு புறம்பாக பேசி நாட்டில் பிரச்சனையை பிளவுபடுத்துறது அது வேற. அது மாதிரி பண்ணாங்கன்னா அது யாராக இருந்தாலும் சரி கைது செய்கிறது தப்பே கிடையாது. நீங்கள் விஷமத்தனமான பிரச்சாரத்தை நீங்கள் பண்ணு பரப்பி விடுவீங்க, அதை வந்து ஒரு மத்திய அரசோ இல்லை மாநில அரசோ வேடிக்கை பார்க்கணுன்றதை அந்த கருத்துக்குள்ளே நான் போகல. நான் சொல்கிற இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் பிரித்து பார்க்கணும்.
சரி, இப்போ இதுல இருந்து விஜய் வெளியில வர்றது வந்து கடினம்ன்ற மாதிரி நீங்க சொன்னீங்க.
இல்லை, விஜய் வெளியில் வர்றது கடினம் அப்படின்றது வந்து ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு இந்த பெயில் வாங்குற வரலுமோ இந்த கோர்ட்டு கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் பதில் சொல்கிற வரல தான்.
ம்.
அதனால் விஜயோட அரசியலே முடிஞ்சு போகுது, விஜய் வந்து இதற்கப்புறமா ஏஞ்சி முடியும் அப்படி சொல்லலை. இது வந்து ஒரு செட்பேக், பெரிய செட்பேக், ஆனால் டெம்பரரி செட்பேக். ஒரு தேர்தல் நேரத்தில் ஆல்ரெடி நீங்கள் பார்ட் டைம் பொலிட்டிஷியன், சனிக்கிழமை தான் வருவீங்க. அப்படி சனிக்கிழமை கூட வர விடாத மாதிரி பண்ணி ஆயிடுச்சு. அது காரணம் வேற யாரும் பண்ணல, நீங்களே தான் பண்ணிக்கிட்டீங்க. You invited this, நீங்கள் தான் இதற்கு காரணம். இதை நீங்கள் தான் அதை சரி செய்யணும். இப்போ என்னென்னா, முன்னாடி வந்து எப்படின்னா தவெக தலைமை கழகத்துலேருந்து நான் இந்த ஊருக்கு போகிறேன், இத்தனாம் தேதி இந்த டைமில் பிரச்சாரன்ற மாதிரி இருந்தது போக, இப்போ கோர்ட்டு சொல்லணும், எஸ்பி சொல்லணும், கலெக்டர் சொல்லணும், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் வந்து பார்ப்பாங்க, இவ்வளோ ப்ராசஸ் ஆகிப்போச்சு. அதெல்லாம் வந்து ஒரு செட்பேக். மக்களை வந்து அவர் நினச்ச அளவுக்கு ஃபுல்லாலாம் போய் இனிமேல் சந்திக்கிறது கஷ்டம். இரநூத்தி பத்து நாலு தொகுதியில் போய் தொகுதி தொகுதியாக பிரச்சாரம் பண்ணுறதே கஷ்டம்.
கஷ்டம். சார், இப்போ அவர் வீடியோ கால் மூலயமா விக்டிம்ஸ் ஃபேமிலிஸோட பேசுனதா சொல்லியிருக்காங்க. அதோட வந்து இப்போ கரூர்ல விசிட் பண்றதுக்கு அவர் பெர்மிஷன் கேட்டும் வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு. ஸோ இது நீங்க விஜய் இது ஓவராலாக பார்த்தோம்னாக்கா அவரோட அந்த கேரவன் டிரைவரை வந்து அரெஸ்ட் பண்ணதாகட்டும், ஹிட் அண்ட் ரன் கேஸ் போடலையான்னு ஜட்ஜு கேட்டதாகட்டும், இப்படி பல விஷயங்கள் இருக்கும்பொழுது ரசிகர்களை அவர் ட்ரீட் பண்ற விதத்துல வந்து பிரச்சனை இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். அவர் வந்து எம்ஜிஆரோட ஒப்பிடுறாரு. இப்போ நம்ம தலைவர்கள் பத்தி பேசும்பொழுது எம்ஜிஆர் எப்படி ரசிகர்களை ட்ரீட் பண்ணாரு, இங்க வந்து அந்த ஒரு கான்ட்ராஸ்ட் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்.
இல்லைங்க, அதுதான் தவறானது. எம்ஜிஆர் ரசிகர்களை கொண்டாடினதே வேற, விஜய் அவர்கள் கொண்டாடுறதே வேற. இப்போ கூட சரி, நீங்கள் ராமாபுரம் தோட்டத்துக்கு போங்க, அதிமுக தொண்டர்களோ இல்லை எம்ஜிஆரோட ரசிகர்களோ போனால் சாப்பிடலாம். பனையூருக்கு போயிட்டு எத்தனை பேர் டெய்லி சாப்பிட்ற மாதிரி நீங்கள் எதனா புகைப்படம் பார்த்தீங்க, மேபி ஒரு பத்து பேருக்கு போடுறாங்கன்னு எனக்கு தெரியாது, அப்படிலாம் கிடையாது. இதே நீங்கள் டிஎம்டிக்கு எடுத்துக்கோங்க, விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆஃபீஸ்லேயும் சரி, விஜயகாந்த் ஷூட்டிங் எடுத்திருந்தப்போ படம் நடிச்சதுப்போ சரி, அவரோட ஆஃபீஸ் போய் கேப்டனோட ஆஃபீஸில் போயிட்டு அங்கே வந்து ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து டெய்லி சாப்பாடு போடுவோம். இதெல்லாம் இருந்தது. இது ஒரு எடுத்துக்காட்டு.
அதே மாதிரி விஜயகாந்த் வந்து ஒரு ஒரு மாவட்டத்தில் சட்டமன்ற தொகுதியாக ஊர் ஊராக போகிறது கிடையாது. மாவட்ட தலைநகர் ஏதோ இல்லை மாவட்டத்தில் முக்கியமான இடம் ஏதோ அங்கே தான் பேசுகிறார். ஒரு நாலு லட்சம் பேர் ஆறு லட்சம் பேர் இருக்கிறாங்க அந்த மாவட்டத்தில்னா அதற்கு ஒரு பாயிண்ட் தான் எடுக்கிறாரு. இவர் அப்படி கிடையாது. பொதுக்கூட்டமும் பேசுவார், திருமண கூட்டம் அந்த வழியாகவும் போகிறாரு, ஊர் ஊராக போயும் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் கிராம கிராமமாக தன்னை வந்து ஈடுபடுத்தியிருக்கிறாரு எம்ஜிஆர் அவர்கள். ஒரு ஒரு பிரச்சார நேரத்துலலாம் பத்து பாயிண்ட் பார்த்துட்டு போவார். இவர் ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட்டுக்கே இவ்வளோ பிரச்சனை நடக்குது. அதே மாதிரி காலதாமதம்ன்றது எம்ஜிஆர் அவர்களால் காலதாமதம் கிடையாது. கிளம்புற டைமு இந்த டைமில் வண்டி எடுனா இந்த டைமில் வண்டி போயிடும். ராமாபுரத்துலேருந்து வண்டி கிளம்பணுன்னா வண்டி கிளம்பிடும். போகிற இடத்துல கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது, நான் இந்த வீட்டில் வந்துட்டு பார்க்கணுன்றாங்க, இல்லை அங்கே வந்து ஒரு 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 அனாதை ஆசிரமம் இருக்குது, இங்கே வந்து நம்ம கட்சிக்காரர் ஒருத்தர் இருந்தார், அவங்க குடும்பத்தில் இறந்து போயிட்டாங்க, போகிற வழியில் அப்படி த தாமதம் ஆனது. நீங்கள் வீட்லேயே உக்காந்துன்னு பனையூர்லேருந்து ஏர்போர்ட்டுக்கு வந்ததுக்கும் உங்கள் விமானம் ஃப்ளைட்டு லேட்டாக எடுத்ததுக்கும் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்லோவாக அந்த வண்டிக்கு முன்னாடி ஆளை போட்டு, அதாவது திருச்சியில் வந்தாலே மதுரையில் வருவாங்க, மதுரையில் வந்தாலே கரூரில் வருவாங்க, இருந்தாலும் அவங்க பொறுமையாக அடி அடியாக இன்ச்சு இன்ச்சாக நடந்து வருவாங்க. இப்படியெல்லாம் பண்ணலையே எம்ஜிஆர். இப்படிலாம் இருந்தால் அன்றைக்கி கலைஞர் விட்டு வச்சிருப்பாரா விமர்சனம் பண்ணாமல்? புஸ்தகம் எழுதியிருக்க மாட்டாரா? படம் எடுத்திருக்க மாட்டாரா? இல்லை அதுவே திரைக்கதையாக வந்திருக்குமே படத்தில். டைட்டாக அரசியல் பண்ண காலங்கள் அது. அதனால் எம்ஜிஆர் அவர்களை ஒப்பீடு பண்ணுறதுன்றது முதல்ல தவறு. எம்ஜிஆரை வந்து இன்னொருத்தர் வந்து அது அந்த ஃபாலோ அந்த ஸ்டெப்ஸில் போகிறதே கஷ்டம். அவர் வந்து ஒரு ஒரு மெஜிஷியன். அவர் வந்து என்னன்னா அவர் மீதும் விமர்சனங்கள்லாம் இருந்தது, இதை விட மோசமான விமர்சனங்கள் இருந்தது. விமர்சனம் இருந்தாலும் நீங்கள் சொன்ன அந்த புள்ளி தான், அந்த உண்மைகள் எடு அன்றைக்கும் பத்திரிகையாளர்கள் சொல்லியிருப்பாங்க, திமுகவில் இருக்கிறவங்க சொல்லியிருப்பாங்க, பட் மக்கள் அதை ஏற்றுக்கல. அதை மீண்டு அவர் அதற்கு ஒரு அரசியல் ஒரு பாங்கு பண்ணார். இது வந்து இந்த மாதிரிலாம் நாற்பது பேர்லாம் ஆயிருந்தா எம்ஜிஆர்லாம் தலையிலே அடிச்சுன்னு அவரே கட்சி விட்டு போயிட்டு இருப்பார். எங்க அவங்களாலலாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்றுக்க முடியாது. அதாவது திமுக தலைவர் ஸ்டாலின் சொன்னார் பார்த்தீங்களா, எந்த ஒரு தலைவனுமே தன்னுடைய தொண்டை சாவறதை விரும்ப மாட்டான். அது வந்து உன்னதமான வார்த்தை. ஒரு ஒரு முழு அரசியல்வாதி கிட்டேருந்து வந்த ஒரு நூறு பர்சன்ட் அக்மார்க்கான நல்ல வார்த்தைகளாக தான் நான் அதை பார்க்குறேன்.
ஸோ இப்போ ஏடிஎம்கே விஜய் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா ஏடிஎம்கே சைட்லேருந்து ரொம்ப உற்சாகமாக வரவேற்கிறாங்க, கொடியெல்லாம் வருது, எடப்பாடியும் ரொம்ப அதை பற்றி புலங்காகிதமாக பேசியிருக்காரு.
அப்போ இப்போ குறிப்பாக நாமக்கல் போன்ற ஏரியாலெல்லாம் வந்து இல்லை உங்களுக்கு வந்து அவங்க போய் பேசக்கூடிய இடத்துல தவெக தொண்டர்கள் கொடியோடு வராங்க.
ம் கொடியோட வராங்க, அதை இவரும் வந்து அங்கீகரிச்சு பேசியிருக்காரு, சந்தோஷப்படுறாரு.
அங்கீகரிக்க அங்கீகரிக்கலை, சந்தோஷப்படுறாரு.
ஆமா
அங்கீகரிக்கிறதுன்றதை தாண்டி சந்தோஷப்பட்டு ஸ்டாலின் அவர்களே இந்த குரல் கேட்குதா, இங்கே முடிவு பண்ணிட்டாங்க, இது வந்து தானாக இதாகுது அப்படின்றாரு.
கேக்குறாரு.
அதாவது அதிமுக தொண்டரும் தவெக தொண்டரும் அங்கே சேர்றாங்க. அதை வந்து அவர் வந்து அவருக்கு லாபகரமாக யூஸ் பண்ணி அதை ஒரு பிரச்சார மேடையாக மாற்றுறாரு. அது வந்து ஒரு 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 நேச்சுரலாக அமைதா இல்லை இவங்க பண்ணுறாங்கன்றதை தாண்டி ஒரு படி மேலேயே போயிட்டு டிக்ளரேஷனுக்கு போகிறார். புள்ளையார் சுழி போட்டோம், நீங்கள் நினைக்கிறது நடக்காது, நீங்கள் வந்து வீட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை முன் வைக்கிறாரு.
ம்
பட் விஜய் என்ன முடிவு எடுக்க போகிறாரு தெரியல. எடப்பாடி பழனிசாமி அவர்களோட அந்த ஆசையையும் இல்லை ஆதரவை வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்லிட்டு இருக்காரு. ஒரு கடினமான நேரத்துலேயே வந்து விஜய்க்கு வந்து அந்த ஒரு ஆதரவு கொடுத்துருக்குறாரு. ஒருவேளை தவெகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்தா இரநூறு சீட்டுக்கு மேலே ஜெயிப்பாங்க.
சார், அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து என்டிஏ விட்டு வெளில வர வாய்ப்பு இருக்கா?
அதுவும் வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஒருவேளை விஜய் வந்து கன்ஃபார்மாக பண்ணுறாரு, நான் வந்து உங்கள் கூட வரேன், ஆனால் எனக்கு பிஜேபி பிரச்சனை, உங்களுக்கும் பிஜேபி பிரச்சனை, அண்ணாமலை அதில் ஒரு பிரச்சனை, அமித்ஷா ஒரு பிரச்சனை, அவங்கள நம்ம எதுக்கு வந்து சுமக்கணும் தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து அவங்க மீது என்றைக்குமே ஒரு பெரிய இல்லை,
ஏன்னா மைனாரிட்டிஸ் வாக்கு வங்கியும் விஜய் வந்து கணக்கில் எடுத்துக்கணும்ல.
மைனாரிட்டிலாம் இல்லை, ரெண்டு பேருக்குமே பேசிக்காக பிரச்சனை இருக்குது இல்லையா?
ம்.
பிஜேபி ஒன்றும் எடப்பாடி பழனிசாமியை வந்து ரொம்ப அப்படியே கட்டி பிடிச்சி எந்த ஒரு கூட்டணி கட்சியுமே அவங்க வந்து ஒரு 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 நம்பிக்கை உரிய பாத்திரமா இல்லை வந்து ஒரு நல்லா கையாண்டதாக கிடையாது. உதாரணத்துக்கு சி சிவசேனா எடுத்துக்கலாம் நீங்கள். அதனால் அவங்க வந்து ஒருவேளை விஜய் வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுறாரு வச்சுக்கோங்களேன், கூட்டணியை ஒரு ஒரு இடத்துல வந்து வச்சு பேசிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பிஜேபி டேஸ் மேபி க நம்பர்டு. அதாவது கைது செய்யலாம், இடி வரலாம் அப்படின்னா ஆட்சி வரப்போது இடி வந்தால் வந்துன்னு போகுதுன்னு கூட நினைப்பாங்க. அப்போது நீ நீ இப்போ நீ என்னை தொட்டினா எனக்கு மூணு பர்சன்ட் ஓட்டு கூட கிடைக்கும். எப்படியா இருந்தாலும் தொண்ணூறு நாள். ஆனப்பட்ட செந்தில் பாலாஜி என்ன பண்ணீங்க, நானூறு நாள் வைக்க முடிஞ்சுது. நானூறு நாள் கழிச்சு வந்து கரூரில் அரசியல் பண்ணுறாப்புல, இப்போ திருப்பி அமைச்சர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுறாருல, நான் அந்த அரசியலுக்கு பண்ணுறேன்னு கூட போயிடுவாங்க. பாப்புலாரிட்டி ஜாஸ்தியாகும். அதுக்கப்புறம் பிஜேபி தமிழகத்தில் வர்றதுன்றதை மறந்துடணும். இப்பயாச்சும் கனவு கிணவு காணலான்ற மாதிரி இருக்கும், அது மறந்துடணும் அப்படின்ற அந்த அரசியலை பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால் பிஜேபிக்கு வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கிறது இன்றைக்கி தேதியில் இபிஎஸ். அவரை கரெக்டாக அப்படியே அனுசரிச்சுக்கிட்டு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஒருவேளை நாளைக்கு விஜய் வராரு, இல்லை விஜய் வந்து இல்லைங்க எனக்கு நிறைய சீட்டு தேவைப்படுது, இந்த சின்ன சின்ன கட்சியெல்லாம் வேணால், நம்ம ரெண்டு பேரும் பெரிய கட்சி அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விஜய்க்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பார், பிஜேபிக்கு கொடுக்க மாட்டார். இது இது வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு அரசியல்.
ரொம்ப அருமையா பேசுனீங்க சார், thank you. நம்ம அடுத்த ஒரு நேர்காணல்ல சந்திப்போம்.
நேயர்களுக்கு நன்றி.